நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும் இல்லையா? நம்ம மனசுல வர எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்தணும்னு ரொம்பவே போராடுவோம். ஆனா ஒருவேளை அந்த போராட்டமே தேவையற்ற ஒண்ணுனா யோசிச்சு பாருங்க. நம்ம மனசுக்குள்ள உண்மையில என்னதான் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னைக்கு நாம ஒரு ஒரு புரட்சிகரமான வழியை பத்தி பேச போறோம். ஏன் ஏன் சில வலி மிகுந்த நினைவுகள் மட்டும் நம்மள விட்டு போகவே மாட்டேங்குது? உங்க மனசுல இந்த கேள்வி கண்டிப்பா இருக்கும். ஒரு அவமானம், இல்லனா ஒரு பெரிய இழப்பு, நமக்கு நடந்த ஒரு அநீதி, சில விஷயங்கள் மட்டும் ஒரு நிழல் மாதிரி நம்மள துரத்திக்கிட்டே இருக்கு. நம்ம நிம்மதியை கெடுத்து வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக விடாம தடுத்துது. இதுக்கான காரணத்தை ஒரு சின்ன கதை மூலமா நம்ம சேர்ந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு ரொம்ப முக்கியமான அரசாங்க மீட்டிங். பெரிய அதிகாரி பேசிட்டு இருக்கார். பயங்கர சீரியஸான விவாதம் போயிட்டு இருக்கு. அப்போ திடீர்னு ஒரு சின்ன சத்தம். கூட்டத்துல இருந்து ஒரு ஆபீசரோட பாக்கெட்ல இருந்து போன் ரிங் ஆகுது. அவர் பதறி போய் உடனே அதை ஆஃப் பண்ணிடுறார். அவ்வளவுதான். ஒரு சின்ன கவனக்குறைவு, ஒரு சின்ன தவறு.
ஆனா பாருங்க, அந்த சின்ன தப்புக்கு கிடைச்ச தண்டனை ரொம்ப பெருசு. அந்த பெரிய அதிகாரிக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. உடனே அவரை ஒரு மூலையில இருக்கிற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஆர்டர் போட்டார். அந்த ஆபீசருக்கு அது ஒரு பெரிய இடி மாதிரி இருந்துச்சு. செஞ்ச தப்பு இவ்ளோ சின்னது, ஆனா தண்டனை இவ்ளோ பெருசான அவர் மனசு கொதிக்குது. அந்த சம்பவம் அவருக்குள்ள ஒரு ஆறாத வடுவா மாறிடுச்சு.
அன்னைக்கு ராத்திரியில இருந்து அவருக்கு தூக்கமே போச்சு. நடந்த சம்பவம் திரும்ப திரும்ப ஒரு சினிமா மாதிரி மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சு, அவர் எப்படி இவ்ளோ கடுமையா இருக்கலாம்னு மனசு புலம்பிக்கிட்டே இருக்கு. ஆனா இங்க தான் நாம ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கணும். அந்த வலியையும் வேதனையும் உருவாக்குனது அந்த சம்பவமா, இல்ல அவர் மனசுக்குள்ள நடக்கிற வேற ஏதாச்சும் விஷயமா?
இப்போ அந்த ஆபீசரோட பிரச்சனைக்கும் சரி, நம்மளோட பல மன போராட்டங்களுக்கும் சரி, தீர்வு ரெண்டே ரெண்டு வார்த்தைக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. ஒன்னு நினைவு, அதாவது தாட். இன்னொன்னு சிந்தித்தல், அதாவது திங்கிங். வாங்க, இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம்.
நினைவுனா என்னன்னு முதல்ல பார்க்கலாம். அதாவது தாட். இப்போ அந்த ஆபீசருக்கு நடந்த சம்பவம் பத்தின ஞாபகம் தானா வருது. அவர் வேணும்னே அதை நினைக்கல. வானத்துல ஒரு மேகம் வந்து போற மாதிரி அதுவா தோணுது. இதுதான் நினைவு. இது நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத, நம்மள அறியாம நடக்கிற ஒரு விஷயம். அதனால இதுக்கு நாம எந்த விதத்திலையும் பொறுப்பு கிடையாது.
சரி, அப்போ சிந்தித்தல்னா என்ன? திங்கிங். இப்போதான் விஷயமே இருக்கு. தானா வந்த அந்த நினைவை அந்த ஆபீசர் சும்மா விடல, அதை பிடிச்சுக்கிறாரு. அவர் செஞ்சது அநியாயம், அவரை சும்மா விடக்கூடாது, என் வாழ்க்கை என்ன ஆகும்னு அந்த நினைவை அலசி ஆராய்ந்து விவாதிச்சு அதுக்கு இன்னும் அதிக சக்தியை கொடுக்கறார். இதுதான் சிந்தித்தல். இங்க தான் நம்மளோட பங்களிப்பு ஆரம்பிக்குது. பிரச்சனையும் இங்க தான் ஆரம்பிக்குது.
இந்த ஒரு சின்ன வித்தியாசம்தான் எல்லாத்தையும் மாத்துது. நல்லா கவனிங்க, நினைவுங்கிறது ஆட்டோமேட்டிக், அதுவா வரும், அதுவா போகும். ஆனா சிந்தித்தல்ங்கிறது நாமளே விரும்பி செய்யற ஒரு விஷயம். நினைவு நம்ம அனுமதி இல்லாம வருது. ஆனா சிந்தித்தல்ல நாமளே முழு மனசோட பங்கு எடுத்துக்கிறோம். ரொம்ப முக்கியமா, நினைவு தானாவே மறைஞ்சிரும். ஆனா சிந்தித்தல் அதை மறுபடியும் மறுபடியும் உயிர்ப்பிச்சு ஒரு முடிவே இல்லாத சுழற்சியை உருவாக்குது.
இதுதாங்க விஷயமே. இந்த ஒரு பாயிண்ட புரிஞ்சுக்கிட்டா போதும். அந்த ஆபீசருக்கு வந்த அந்த நினைவு ஒரு சில நிமிஷத்துல காத்தோட காட்டா போயிருக்கும். ஆனா அவர் அதை சிந்தித்தலா மாத்தினதால தான் அது ஒரு பெரிய மன அழுத்தமா உருவெடுக்குது. அப்போ பிரச்சனை நினைவுல இல்ல, அதை நாம கையாள்ற விதத்துல தான் இருக்கு.
ஓகே, இந்த வித்தியாசம் புரிஞ்சிடுச்சு. ஆனா இதை நம்ம வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? அதுக்கு ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஃபார்முலா இருக்கு. அதுதான் ஃபார்ட்டி சிக்ஸ்டி விதி. இது நம்ம கவனத்தை எங்க செலுத்தணும்னு தெளிவா காட்டுது.
இப்போ நம்ம கிட்ட நூறு சதவீதம் கவனம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அதை நாம ரெண்டா பிரிக்க போறோம். ஒன்னு நாற்பது சதவீதம், இன்னொன்னு அறுபது சதவீதம். இதுல அந்த நாற்பது சதவீதம் நம்மளோட உள்ளுலகம், அதாவது நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத தானா வர்ற எண்ணங்கள், உணர்வுகள். மீதி இருக்கிற அறுபது சதவீதம் நம்மளோட வெளியுலகம், அதாவது நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற நாம திட்டமிட்டு செய்யற செயல்கள்.
இத இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். இந்த நாற்பது சதவீதம் பகுதியில என்னெல்லாம் வருதுன்னு பாருங்க. திடீர்னு வர்ற கோபம், காரணமே இல்லாம வர சோகம், பழைய ஞாபகங்கள், இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இல்லாதது. இப்போ அந்த அறுபது சதவீதம் பகுதியை பாருங்க. நம்ம வேலை, நம்ம குடும்ப பொறுப்புகள், அடுத்த கட்ட நடவடிக்கைகள், திட்டமிட்ட வேலைகள், இதெல்லாமே நம்ம கவனம் செலுத்தி செய்ய வேண்டிய விஷயங்கள்.
இப்போ இந்த விதியோட முக்கியமான, சொல்லப்போனா ஒரு புரட்சிகரமான அட்வைஸ் என்ன தெரியுமா? நம்மளோட முழு கவனமும் சக்தியும் அந்த அறுபது சதவீதம் வெளி உலகத்துல மட்டும்தான் இருக்கணும். அந்த நாற்பது சதவீதம் உள் உலகத்தை அதோட போக்குல அப்படியே விட்டுடணும். அதுல தலையிடவே கூடாது. அதை சரி பண்ணவோ மாத்தவோ கட்டுப்படுத்தவோ முயற்சி பண்ணவே கூடாது.
சரி, இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா வாழ்க்கையோட ரொம்ப கஷ்டமான நேரத்துல, துக்கம் மாதிரி ஒரு பெரிய வலியில இருக்கும்போது இது எப்படி உதவும்? வாங்க, ஒரு உண்மை கதையை பார்க்கலாம்.
ஒரு டாக்டர் தம்பதி அவங்களுக்கு இருந்த ஒரே குழந்தைய ஒரு விபத்துல இழந்துட்டாங்க. நினைச்சு பார்க்கவே முடியாத ஒரு துயரம். கணவரான டாக்டர் தான் வேலையில கவனம் செலுத்தி கொஞ்சம் கொஞ்சமா தேறி வர்றாரு. ஆனா அவரோட மனைவியால அந்த துக்கத்திலிருந்து ஒரு அங்குலம் கூட நகர முடியல. அந்த துக்கம் அவங்களுக்கு உடம்புலயும் மனசுலயும் பல நோய்களை உருவாக்குது. அந்த டாக்டர் உதவி கேட்டு பேசும்போது சொன்ன வார்த்தைகள் இதுதான். இது எங்க வாழ்க்கையில நடந்த மிகப்பெரிய சோகம். என் மனைவியால அதிலிருந்து கொஞ்சம் கூட வெளியே வர முடியல. நாங்க என்ன பண்றதுனே தெரியல. இது எப்படி அணுகிறது? அந்த வார்த்தைகள்ல இருந்த வலி ரொம்ப ஆழமா இருந்துச்சு.
அவங்களுக்கும் இதே தீர்வு தான் கொடுக்கப்பட்டது. இறந்த குழந்தையோட நினைவு, அதாவது தாட், திரும்ப திரும்ப வர்றது ரொம்ப இயல்பு. அது அந்த நாற்பது சதவீத பகுதி, அதுல தப்பே இல்ல. ஆனா ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு அந்த துக்கத்திலே மூழ்கி அதை நியாயப்படுத்துறது தான் சிந்தித்தல். அதுதான் பிரச்சனைய பெருசாக்குது. இங்கதான் அந்த அழகான வரி வருது. துக்கங்கிறது நம்மள தாண்டி போற ஒரு அலையா இருக்கணுமே தவிர நாம நிரந்தரமா தங்குற வீடா மாறிடக்கூடாது. அப்போ அந்த நாற்பது பர்சன்ட் உள் உலகத்துல தலையிடாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இதோ ஒரு சிம்பிளான மூணு ஸ்டெப். முதல்ல, ஒரு கஷ்டமான நினைவு வந்தா அதை ஜட்ஜ் பண்ணாதீங்க. சரி, வந்திருக்குன்னு மட்டும் நினைச்சுக்கோங்க. ரெண்டாவது, அதை மாத்தவோ அதோட சண்டை போடவோ முயற்சி பண்ணாதீங்க. அது இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். மூணாவதா, உங்க கவனத்தை மெதுவா உங்க வெளி உலக கடமைகள் பக்கம், அதாவது அந்த அறுபது பர்சன்ட் பக்கம் திருப்புங்க.
சரி, நாம இப்போ கிட்டத்தட்ட இந்த முழு விஷயத்தோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த தத்துவத்தோட சாராம்சம் என்னன்னா, நம்ம மனசுக்குள்ள நடக்கிற சண்டைய நிறுத்துறது தான் உண்மையான சுதந்திரம். அதுதான் அமைதிக்கான ஒரே வழி. இந்த ஒரு வரி இந்த தத்துவத்தையே அழகா சொல்லிரும். முடிந்தது முடிந்ததுதான், நடந்தது நடந்ததுதான். கடந்த காலத்தை நம்மளால மாத்தவே முடியாது இல்லையா? அத அப்படியே ஏத்துக்கிறதுல தான் புத்திசாலித்தனம் இருக்கு, அதோட மோதுறதுல இல்ல. இத மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மன அமைதிங்கிறது நம்ம எண்ணங்களோட சண்டை போட்டு ஜெயிக்கிறதுல இல்ல, அங்க சண்டை போடவே தேவையில்லைன்னு நாம புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. அது ஒரு போர் கிடையாது, அது இயற்கையோட ஒரு பகுதி, அவ்வளவுதான்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை சிந்திக்க வைக்க விரும்புறேன். ஒருவேளை நம்ம மன அமைதிக்காக நம்ம செய்ய வேண்டிய மிகப்பெரிய செயல் எதுவுமே செய்யாம இருக்கிறது தானா? நம்ம உள் உலகத்தை அதன் போக்கில் விட்டு விடுவதுதான் உண்மையான தீர்வு என்றால், இத பத்தி யோசிச்சு பாருங்க.